Om eswara gurudeva.
உடல்ல ஆவிகள் இருக்கும். அதை நீங்க பேசுனீங்கன்னா இங்க அங்க போகாதே போகாங்க. மற்றவங்க கிட்ட உடல்ல ஆவி இருக்குதுன்னு வச்சுங்க, இங்க வந்துட்டு போனாங்கன்னா நீங்க பேசினா போறோம், அவங்க உணர்வுகள் பட்ட உடனே நீங்க அங்க போகாதீங்க, அங்க போகாதீங்கன்னு அங்க சொல்றோம். காரணம் அதுக்காகாது. அதே உணர்வு நாம் கேட்டோம்னா அந்த உணர்வு வரும். மீண்டும் அதே மாதிரி ஏன் போக மாட்டேங்குது? மகிழ்ச்சின சக்தி அது வரணும், அது இருள் நீங்கணும், பொருள்கான உணர்வு வளரணும். எண்ணிட்டு நீங்க ஒரு 10 தரம் சொல்லிட்டு உங்க பார்வையை செலுத்துங்க. அப்புறம் தன்னால மயங்கி விழுந்தால் உழுகும், மயங்கி விழுந்தால் உழுகும், அது போயிடும். ஆக இதே போல சில சாப அலைகள் ஒருவருக்கொருவர் பாய்ஞ்ச உணர்வுகள் இப்படி வந்துடும். ஏனென்றால் கோடி கோடி என்ற நிலைகளின் கோடியின் உணர்வு பெற்றதுதான் இதுவும். ஆனால் கோடி கோடி என்ற நிலைகளின் அந்த உணர்வின் ஒளியாக நீக்கியது இதுதான். ஆகவே அந்த மகர்ஷிகள் தனக்குள் கோடி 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 என்ற பல கோடியின் உணர்வை தனக்குள் ஒளியாக மாற்றினார். ஆகவே அந்த உணர்வை நமக்குள் எடுத்து இதை புகுத்தணும். அப்படி புகுத்தணும்னா அவங்க உணர்வு நீங்கும். இந்த புகுத்த வேண்டும் என்ற உணர்வு நமக்குள் அழுக்கும். ஆக இதே அலைகள் படரும். ஆக நினைவு நம்மளுக்கு அங்கே போகும். ஆக எதை எடுத்தாலும் நாம அந்த விண்ணின் பற்றுக்கே வரணும். இல்லை விண்ணப்ப நம்ம வாழ்க்கையில் இப்படி இருக்கிறாங்களே அப்படிங்கிற இந்த நிலை தான் இங்கே வரும். ஆக இதை மாற்றம். அதுதான் விண்ணின் பற்றில நாம் இந்த எண்ணத்தால் நாம் ஒவ்வொரு நிமிஷத்திலும் நாம் இதை போல எண்ணி ஆத்ம சுத்தி இந்த மகர்ஷியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று நினைவினை நாம் எடுத்து சின்ன பேசிட்டு இருக்கணும். இங்க கொண்டு போகணும். எதுக்கு கண்ணின் நினைவு இப்படி கொண்டு போய் சிந்தனை எடுத்து பாருங்க. அவங்ககிட்ட கேட்குற மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம அதை கேட்டுட்டு இருக்கோம். இங்கே செவியில கேட்கும், நினைவு அங்கே இருக்கும். இது ரெண்டு மிக்சர் போடும், நம்மளை உணர்த்தாது. ஆக உணர்வோம், அது நம்ம இயக்காது. சரி என்று எதிர்பதில் சொல்ல சொல்லும். நீ கேட்குற மட்டும் நேராக மட்டும் அவங்கள கண்ணுட்டு பார்க்காதீங்க. இப்போ சொல்ற இப்போ கோபமாக பேசுகிற நீங்கள் கண்ணுட்டு பார்த்தீங்கன்னு என்ன செய்யும்? அவங்க சொல்கிறத பற்றி கேட்டுக்கிட்டே இருங்க. அப்போ அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும். இதோட இணைத்து நீங்கள் கொண்டு உங்களை அதை இயக்காத விடு. அப்புறம் உங்க சொல்லால் சொல்லும்போது அது இயங்கும், அவங்கள இயக்கி மாற்றிடும். ஏன்னா இந்த பதிவுகள் நமக்கு அதிகமாக தேவைப்படும். இது ஒவ்வொரு நிமிஷத்திலையும் இதுதான் கோடி கோடி என்ற நிலையில் ஒரு சொல்லாக வரும்னா எத்தனையோ கோடி உணர்வு சேர்த்து அந்த சொல்லின் உணர்வுகளே வருது, தனிச்சு வராது. அதனால இதனுடைய சுருதிகள் நீங்க ஒரு சொல்லு இப்போ ஒருத்தர் சில பேசுறத பார்த்தோன்னா ரொம்ப எளிமையா பேசுவாங்க. அதே சமயத்தில் அவங்ககிட்ட சாந்த குணம் இருக்கும். சாந்த குணம் இருக்குது அப்படின்னு சொன்னா மனசுல அது உணர்வுகள் ஜாஸ்தி இருக்கும். அவங்க எண்ணத்தால் பாய்ச்சுவாங்க. இது அவங்க சேர்த்து கொண்ட உணர்வு.
இப்ப நாம் என்ன செய்யறோம்? சில பொருள்கள் ஒன்றும் செய்யறதில்லை. உள்ளுக்கு சாப்பிட்டோம்னா ஒன்றும் இல்லை, உள்ளுக்கு குடலுக்குள்ள போனோம்னா அரிப்பு கொடுத்துரும், எதிர்மறையாகும். இதே மாதிரிதான் ஒரு உணர்வுகள். ஒருத்தர் ரொம்ப சாந்தமா இருப்பாங்க, அந்த உணர்வுகள் சாந்தமா இருக்கிறோம்னு நாம் நினைக்கிறோம். அவங்க எண்ணங்கள் பல விதமா ஓடும், ஆனா அவங்களுடைய நினைவுகள் வெளிப்படும், ஆனா அவங்களுக்குள்ள இது சேராது. சாதாரண வாழ்க்கை. ஆக மற்றது உணர்வின் தன்மை மற்றது கெடுதலை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க, ஆனா இவங்களுடைய நினைவுகள் அதை அடக்கும். இப்படி சாதாரண இயற்கையிலே சிலருக்கு விளையும். அதனால இப்ப கோடி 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 என்பதே, இப்ப மிளகா ஒரு காரம் ஆகணும்னா பல கோடி உணர்வுகள் சேர்த்துதான் ஒரு காரம் ஆகுது. அதே சமயத்தில் பல கோடி உணர்வுகள் சேர்த்துதான் மிளகு ஆகுது, அதனுடைய காரம் வேறு. ஆக இதுல எது நின்று அதிகமாக கூடுதோ அதற்கு தக்கவாறு சுவை மாறும், குணங்கள் மாறும், நிறங்கள் மாறும். ஆக நீங்க இப்ப வேணா பார்க்கலாம், கோபமா அடிக்கடி வீட்டுல வேதனை இருந்து பாருங்க, ஒரு விதமான நீல கலரா இருக்கும். ஆக அதிகமான நிலைகள், ரொம்ப இருட்டடைஞ்ச நிலைகள், என்ன வாழ்க்கை என்ற வெறுப்பான நிலைகள் இருந்து பாருங்க, முகம் கருக்கும்.